Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சூனா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டது வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸாக நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க, அக்கா ஜாயின்ட் சாரி மட்டும் தானா அப்படின்னு. நம்ம ஷாப்பில் லேடிஸ் ஐட்டம் எல்லாமே ஜாயின்ட் சாரி, டாப்ஸ், லெகின், சுடி, நைட்டி, இன்னர்ஸ் எல்லாமே இருக்குது. அதோட இந்த நம்ம எல்லாருமே ரொம்ப ரொம்ப விரும்பி ஒரு சாரீ பர்ச்சேஸ் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக அதுக்கான பேங்கிள்ஸ், செயின் இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணுவோம். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸும் நம்ம ஷாப்பில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே ட்ரெண்டியாக அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full bangle collections தான். கலெக்ஷன்ஸை பார்ப்போம். இன்றைக்கி பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full bangle collections தான். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு நம்ம வெரைட்டியில். எல்லாமே வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான். நல்ல ஒரு கட் ஒர்க் பேட்டர்னில் ஷைனாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸ்டார்டிங் வந்து 150லேருந்து இருக்குது. இந்த ஃபோர் பேங்கிள்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 150 ஒன்லி. ஆனால் நல்ல ஒரு அந்த நெளிவு பேட்டர்ன், எத்தனை பேங்கிள் டிசைன் வந்தாலும் இது அவுட் ஆஃப் ஃபேஷன் கிடையாது, எவர் கிரீன் ஃபேஷன். இந்த பேட்டர்ன் வந்து எல்லாருமே ரொம்ப ரொம்ப லைக் பண்ணுவோம். இதில் மொத்தம் வந்து எத்தனை, 8 பீஸ் இருக்குது, 8 பேங்கிள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 150 ஒன்லி. பார்க்குற கலெக்ஷன்ஸ் வந்து நல்ல ஒரு ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் இது. எல்லாருமே மோஸ்ட்லி இதை லைக் பண்ணுறோம். ஏன்னா நல்ல ஒரு பால் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா 24, 26, 28, 210 வரைக்கும் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு, அது எப்படி சொல்கிறது, 8 பேங்கிள்ஸ், 8 பேங்கிள்ஸ் வர்றப்ப அதில் நல்ல ஒரு கட் ஒர்க் பேட்டர்ன் வந்து எனாமல் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200 ஒன்லி. நல்லா அந்த ஒரு பால் டிசைன் பார்த்தோம் இல்லையா, அந்த பால்லேவும் இந்த டிசைன் பார்த்தீங்களா, நல்லா கட் ஒர்க் பேட்டர்ன், அதுக்கடுத்து பிளைனு நல்லா இருக்குல்ல. எந்த இதெல்லாம் கோல்டில் வருதோ அதுதான் மோஸ்ட்லி பர்ச்சேஸ் பண்ணுறது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 220 ஒன்லி. ஒரு ஸ்ப்ரிங் பேட்டர்ன் மாதிரி இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஷாப்பில் பயங்கர ஃபாஸ்ட் மூவிங். ஆக்சுவலாக இது வந்து 1 இயர் பிஃபோர் போட்டிருந்தோம், 400 ப்ரைஸ்க்கு சேல் பண்ணோம், ஏகப்பட்ட பேங்கிள்ஸ் சேல் பண்ணோம். இப்போ இதோட ப்ரைஸ் 220 ஒன்லி. அழகாக இருக்குல்ல இந்த பிளைன் பேட்டர்ன். இந்த பிளைன் போடுறப்பயே நம்மளோட கையை நல்ல ஒரு ரிச் லுக்காக இருக்கும். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். அதில் பால் அந்த சிங்கிள் பேட்டர்னில் மட்டும் வரப்போ ரொம்ப ரொம்ப ஸ்டைலாக இருக்கும். இது வந்து ஆக்சுவலாக என்னென்னா சுடிக்கும் போட்டுக்கலாம், சாரிக்கும் போட்டுக்கலாம். அந்த மாதிரியான பேட்டர்ன் தான். இதோட ப்ரைஸ் 220 ஒன்லி. அழகான நல்ல ஒரு 3 லேயர் பிளைன் பேட்டர்ன், அதில் வந்து நல்ல ஒரு பால் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. உண்மையாகவே கோல்டில் வந்து ஒன்ஸ் நம்ம இதை எடுப்போம், அதுக்கடுத்து கோல்டு எடுக்கிறதுக்கு உண்மையாக எவ்வளோ டைம் எடுக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் நம்ம இந்த பேட்டர்னில் போடுறப்ப 3 மாதத்துக்கு ஒருக்கா 6 மாதத்துக்கு ஒருக்கா பர்ச்சேஸ் பண்ணி நம்ம சூப்பராக நிறைய கலெக்ஷன்ஸ் வியர் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 220 ஒன்லி.
இந்த பேட்டர்ன் எல்லாமே இப்போ ட்ரெண்டியாக போய்கிட்டு இருக்கு. எல்லாமே சுடிக்கும் சாரிக்கு இந்த மாதிரி வியர் பண்ணுறதுனால இது எல்லாருமே லைக் பண்ணுறோம். பிளைன் பேட்டர்னில் அந்த பால் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 220 ஒன்லி. நல்ல ஒரு பிளைன் செட்டில் அந்த செல்ஃப் டிசைனாக வர்ற மாதிரி வருது. தெரியுதா உங்களுக்கு வீடியோக்கு? சூப்பராக இருக்குது, நல்ல வெயிட்டாக இருக்குது. இதெல்லாம் எடுத்தோம்னா பார்க்குறதுக்கே ஒரு 5 பவுனான்னு கேட்பாங்க. அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ். இதோட ப்ரைஸ் 220 ஒன்லி. மேக்ஸிமம் இன்னைக்கு பார்க்குற பேங்கிள்ஸ் எல்லாமே 3 month 6 month guarantee piece தான் எல்லாமே. டிசைன் பார்த்தீங்களா? இந்த டிசைன் இப்படி க்ராஸாக வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக ஸ்டைலாக இருக்கும் இதை வியர் பண்ணால். இதோட ப்ரைஸ் 220 ஒன்லி. ஒரு பட்டை பேங்கிள் சொல்லுவேன், அதில் வந்து அந்த லீஃப் டிசைன் மாதிரி வருதுல, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 220 ஒன்லி. இதுவுமே நல்ல ஒரு பட்டை பேங்கிள் தான். அதில் கட் ஒர்க் பேட்டர்ன் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃப்ளாரல் பேட்டர்னில் வருது. இதோட ப்ரைஸ்மே 220 ஒன்லி. இந்த பேட்டர்ன் வந்து மோஸ்ட்லி நம்ம கோல்டில் எல்லாருமே ரெகுலர் யூஸ்க்கு போடுற ஒரு பேட்டர்ன் தான். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இது. 4 பேங்கிளோட ப்ரைஸே பார்த்தீங்கன்னா 220 ஒன்லி. நல்ல பிளைன் பேட்டர்னில் அந்த பாக்ஸ் பேட்டர்ன் மாதிரி வந்து அந்த ஸ்ப்ரிங் பேட்டர்ன் இருப்பு. இந்த பேட்டர்ன் வியர் பண்ணால் ரொம்ப ரொம்ப ஸ்டைலாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 220 ஒன்லி. இந்த பேட்டர்னுமே மோஸ்ட்லி நம்ம ரெகுலர் வியர் பண்ணுற பேட்டர்ன் தான். இதில் எனாமல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 220 ஒன்லி. நல்ல ஒரு பொடி டிசைனில் நல்ல ஒரு ஷைனாக இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? செமையாக இருக்குது. டபுள் சைடு நல்ல ஒரு பார்டர் போட்டு அந்த பேங்கெல்லாம் போட்டால் ஃபங்க்ஷனுக்கு செமையாக வேறு லெவலில் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 220 ஒன்லி. 3 லேயராக அந்த பிளைன் பேட்டர்ன் வந்து அதில் நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம சாரியில் வர்ற மாதிரியே ஒரு சில பேட்டர்ன்ல எல்லாம் ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னாக வருது. அதெல்லாம் ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னாக தான் இருக்குது. இது நல்ல ஒரு பால் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதில் சைஸ் வந்து 24, 26, 28. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. வேறு லெவலில் இருக்குல்ல. டிசைன்ஸ் எல்லாமே யூனிக் டிஃப்ரெண்ட் தான். மோஸ்ட்லி எல்லாமே கோல்டில் எந்த மாதிரி பேட்டர்ன் வருதோ அந்த மாதிரி தான் பார்த்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இதுலேயுமே சைஸ் எல்லாமே 24, 26, 28, 210 வரைக்கும் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4 பேங்களோட ப்ரைஸே 250 ஒன்லி. இதுவுமே அந்த 3 லேயர் பிளைனை சிங்கிள் லேயராக பண்ணியிருக்காங்க. செமையாக இருக்குது. இதெல்லாம் இப்போ ஃபுல்லாகவே ட்ரெண்டியான நல்ல ஒரு டிசைன். இந்த பேட்டர்ன்லாம் ரெகுலர் யூஸ்க்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 ஒன்லி. நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, டபுள் டபுள் லைனில் சென்டரில் ப்ளைனாக வரப்போ அதில் டாட்ஸ் மாதிரி வரப்போ ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக இது எப்படின்னா ரெகுலர் யூஸ்க்கும் பண்ணிக்கலாம், ஃபங்க்ஷன் வியருக்கும் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸும் சூடிக்கும் வியர் பண்ணிக்கலாம், சாரிக்கும் வியர் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு அந்த பட்டை வளையல் சொல்லுவோம் இல்லையா, அதில் வந்து நல்ல ஒரு பாக்ஸ் பேட்டர்னாக வருது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. வீடியோவில் பார்க்குறத விட நேரில் எல்லா பேங்கிள்ஸுமே ரொம்ப செம்மையாக இருக்குது. அதை விட என்னென்னா பார்த்தா கவரிங் பேட்டர்ன் மாதிரியே தெரியாது, எல்லாமே கோல்டு மாதிரி தான் தெரியும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4 பேங்கிளோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மெல்லிசான அந்த கம்பி மாதிரி வரும் இல்லையா, அதுலேயே 3 லைன் வர்றப்போ ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 280 ஒன்லி. நல்ல ஒரு ஸ்டோன் ஒர்க் பேட்டர்னில் சென்டரில் நல்ல ஒரு கோல்டு ஆனால் வீடியோவுக்கு கொஞ்சம் எப்படி தெரியுதுன்னு தெரியல, நேரில் செமையாக இருக்குது. ஃபங்க்ஷன் வியருக்கு போட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இது நல்ல ஒரு பார்டர் பேட்டர்னில் போகிறப்ப இன்னும் சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் 280 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டபுள் லேயரில் அந்த பிளைன் பேட்டர்ன். இந்த பிளைன் பேட்டர்ன் வியர் பண்ணாலே ரொம்ப ரிச்சாக இருக்கும். அதுலேயே அந்த பாக்ஸ் பேட்டர்ன் மாதிரி வருது. அழகாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 280 ஒன்லி. டிசைன்ஸ் வேறு லெவலில் இருக்குல்ல? நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, ஃப்ளாரல் பேட்டர்ன் மாதிரி அந்த லைன்ஸ் பேட்டர்ன் அழகாக இருக்குது. பார்க்குறதுக்கேவோ ஃபங்க்ஷன் வியராக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 300 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஃபோர் பேங்கிள்ஸ். இந்த ஃபோர் பேங்கிள்ஸ்மேவும் நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து நல்ல ஒரு ஜன்னல் டிசைன் மாதிரி சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப, அதாவது கற்பனைக்கே எட்டாத டிசைன் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான டிசைன். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகாக இருக்குல்ல டிசைன்? அதாவது கற்பனைக்கே எட்டாத டிசைன் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வருது. இந்த டிசைன் வந்து இதில் ஒரு நாட் போடுற மாதிரி அந்த டிசைன் வந்து அந்த ஸ்டைலில் இருக்குது. அழகாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. குட்டி பட்டையான டிசைனில் நல்ல ஒரு ஷைனாக சூப்பர்பாக இருக்குது. ஃபோர் பேங்கிள்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு காயின் பேட்டர்ன். இந்த காயின் பேட்டர்ன் பயங்கர ட்ரெண்டாக போகுது. எப்போ நம்ம ஷாப்க்கு வந்தாலும் பயங்கர ஒரு டிமாண்டான பீஸ் இது. இந்த பேட்டர்ன் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். யூனிக்கான கலெக்ஷன்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 ஒன்லி. வேற லெவலில் இருக்குது கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு ரூபி ஸ்டோன் வந்து மெலிசான அந்த கம்பி டிசைன் மாதிரி த்ரீ லேயராக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வியர் பண்ண நல்ல ஒரு ஹை ஃபேன்சி, ஹை ரிச் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் 500 ஒன்லி. வேற லெவலில் இருக்குல்ல? நல்ல ஒரு பட்டையான டிசைன். அந்த டிசைன்லேயே பார்த்தீங்களா, நிறைய பொடி பேங்கிள்ஸை ஜாயின் பண்ண பேட்டர்ன் சூப்பராக இருக்குது. அதில் ஒயிட் ஸ்டோன், ஏடி ஸ்டோன் வர்றப்ப ரொம்ப ரொம்ப வேற லெவலில் இருக்குது. எல்லாமே யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான். நம்ம போடுற பேங்கிள் யாருமே போட மாட்டாங்க. அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் 500 ஒன்லி. அழகாக இருக்குல்ல? நல்ல ஒரு சாரியில் எப்படியெல்லாம் கற்பனை கெட்டாத டிசைன் வருதோ அந்த மாதிரி பேங்கிள்ஸ்லேயும் நிறைய வருது. அந்த லீஃப் கொடி கொடியாக இருக்குல்ல அந்த டிசைன், அதில் ஸ்டோன் ஒர்க் பேட்டர்ன், ஏடி ஸ்டோன் தான். இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கே தெரியும் என்ன ப்ரைஸில் வரும்னு. ஆனால் இதோட ப்ரைஸ் 500 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஸ்டோன் ஒர்க் பேட்டர்ன். எத்தனை டிசைன் கோல்டு இது போட்டாலும் அந்த ஸ்டோன் ஒர்க் போடுறப்ப நல்ல ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். அதுலேயும் நைட் ஃபங்க்ஷனுக்குலாம் இந்த மாதிரி நல்லா போடுறப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 750 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிளைன் பேட்டர்னில் பால் பாலாக வர்றப்ப ரொம்ப அழகாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெகுலர் வியர் பேங்கிள்ஸ். ஃபோர் பேங்கிள்ஸோட ப்ரைஸே பார்த்தீங்கன்னா 100 ஒன்லி. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட பேங்கிள் கலெக்ஷன்ஸ் பார்த்தா கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.